என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அ- அட, வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா?
சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க ஆண்டு விழா சனிக்கிழமை பள்ளியின் அரங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் கே ரமேஷ் அவர்கள் தலைமை தாங்கி வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியின் முன்னாள் மாணவியும் இந்நாள் தலைமை ஆசிரியருமான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதாளர் கே லதா முன்னிலை வகிக்க, சிறப்பு விருந்தினராக ரோட்டரி சங்கத்தின் தலைவர் வெங்கடேசன், சன் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் மோகனப்பிரியா ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர்.